மனசுக்குள்ளே காதல் வந்துச்சா வந்தலோ வந்தலோ.
தொடப்பக்கட்ட பிஞ்சிரும்.
ஏய், என்னம்மா தொடப்பு பிஞ்சிருன்ற?
ஒரு அழகான பொண்ணு ரோட்ல நடந்து போக முடியல, உடனே கிண்டல் பண்ண வேண்டியது.
அழகான பொண்ணா? உன் மூஞ்சி கண்ணாடியில பாத்தீங்களா இல்லையா?
தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. என்ன பத்தி ஐயா பாட்டு பண்ண?
டேய், நான் சிவனேன்னு பாட்டு பாடின்னு போறேன். மூஞ்சி பார்த்து பாட்டு பண்ண பாட்டு வருமா? மாத்தாட்ட மாதிரி மூஞ்சி வச்சுக்கணும், என்ன பேசி பேசு.
யார மரத்துட்டு முடிஞ்சுன்ற அவ்வளவு தெரிஞ்சுக்கோ.
ஐயோயா, இதனால வம்பா போச்சா? ஏய், கம்முன்னு போறே போக வேண்டியதானே? நான் ரோட்ல போறவங்க வம்பு வைக்கிற?
ம்,
ஏம்மா ஏய் பூதா, என்ன அடிக்கிற?
தொலைச்சு விடுவேன், தொலைச்சு என் பேச்சுக்கு வந்தானா.
நான் ஏன்டா இது பேச்சுக்கு போனேன்? இதோ அவன் தச்சிட்டு போய் எனக்குதா. இதா எத்தனை வண்டியா? லோக்காக்குத வண்டியா? தள்ளி முடலாமா? வண்டி ஓட்ட தெரியாது நம்மளுக்கு.
என்னவா பண்ணுகிறா?
எப்பா, நீ நான் பார்ட்னர், இந்த வண்டி வித்து பாதி பாதி எடுத்துக்கலாம். என்ன சொல்ற?
என்னது, இந்த வண்டி வித்தா?
இந்த வண்டி தான்பா, இதை முதல்ல எடுத்து வித்துடலாம், அதுக்கப்புறம் ஆட்டோ வித்துடலாம்.
இந்த வண்டி அந்த ஆட்டோ உந்தா?
என் கையில தான் எடுத்து, உன் கையில தான் உண்டு. இப்ப நம்ம ரெண்டு பேருக்கு வரல நம்மளுக்கு. ஏமா,
யார் வீட்டு வண்டிக்கு யாரா உரிமை கொண்டாருத்த?
யாரு வீட்டு வண்டியா இருந்தா என்னடா ஆகுது? உங்களுக்கு தான் பாக்க தரேன்ட்டுனா.
ஐயா, என்னப்பா ரோட்ல உக்காந்துங்கிற?
காரி மூஞ்சிட்டு நான் ரோட்ல உட்காந்து எனக்கு கேக்குறா, பாத்துக்க மாட்டியா?
உன்னை யார் ரோட்ல உட்கார சொன்னது? போடா.
ஐயோயோ, உன்னை எவன் உங்க அடிவா உனக்கு தெரியல. இது வரை காரி முடிஞ்சிட்டு போதா? நீ புள்ளாக்குற புதையில இருக்கிறதுல உட்கார வேண்டியதுதான். பேசாம இந்த புதையில உட்கார வேண்டியதுதான். எப்பா, என்ன உச்சி உச்சின்னு சவுண்ட் கேக்குதா? ஏய், என்ன பண்றீங்க?
யோ, எங்க வந்தாலும் லவ் பண்ணவே விட மாட்டேங்கிறீங்களே. உங்க தொல்லையா பெரிய தொல்லையா இருக்குது.
கரமம் கரமம், காலையிலே கன்றாவையெல்லாம் பார்க்க வேண்டியதாக்குதா. ரோட்ல தான் நடக்க முடியல, பார்த்தா புதையில விட்டு ஒளி முடியலையே.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.